ஒரு மனிதனுடைய கடனுக்கும் அவனுடைய கர்மாவிற்கும் நிறைய தொடர்பு இருக்கிறது. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இறைவன் பஞ்சபூதத்தை ஒடுக்கி ஆள்பவன். நிலபூதமும் நீர்பூதமும் ஒரு வீட்டில் தவறாக இருந்ததுன்னா கண்டிப்பா அந்த வீட்டுல கடன் சுமை இருந்தே தீரும். இப்ப நம்ம நாவில் சுரக்கக்கூடியது நல்ல நீர். இது இல்லைன்னா நமக்கு உடம்புல எந்த சத்துமே என்ன பண்ணாது, பிரியாது. அதனால இந்த இடத்துல லட்சுமி வாசம் செய்கிறாங்க. நம்மளுடைய மலத்வாரம் நம்ம சாப்பிட்டதையெல்லாம் கழிவாக மாற்றக்கூடியது. அதனால் நமக்கு தீமை விலகும். ஆகையினால அந்த இடத்துல அலக்ஷ்மி வாசம் செய்கிறாங்க. தரித்திர நிலை கொடுக்கக்கூடிய தன்மையில உள்ளவர்கள் இருக்கிறார்கள். அப்போ இந்த கழிவறையும் கழிவுநீர் தொட்டியும் நம்ம உடம்புல எப்படி ஆகம விதிப்படி மலத்வாரம் இருக்க வேண்டிய இடத்தில் தான் இருக்கணும். வேறிடத்தில் இருந்தால் அதற்கு பெயர் ஊனம், தோஷம், இயற்கையாக செயல்பட முடியாதோ அதே போல வாஸ்துவிலும் இந்த அலட்சுமியை வந்து உயர்த்தக்கூடிய அமைப்புள்ள கழிவறையையும் கழிவுநீர் தொட்டியையும் சரியான இடத்துல அமைக்கணும்.